இப்போ இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அரை கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை கழுவி எடுத்து ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ குக்கர் வச்சுருக்கேங்க. இப்போ குக்கரில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, மிளகு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக இஞ்சி கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரிசி ஊறி இருக்குது, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சாதத்துக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரைஸ்க்கு டக்குன்னு ஈஸியாக நமக்கு இன்றைக்கி ஐயர் வீட்டு பொங்கல் எப்படின்னு நம்ம பார்க்குறோங்க. ஈஸியாக குக்கரில் வச்சிடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ஒரு பிஞ்சு எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்குங்க. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டாக கரண்டிட்ட ஜஸ்ட் ஒன்று மசிச்சு விட்டால் போதுங்க. இதில் கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்துக்கோங்க. இது காய்ச்சின பால் தாங்க, நல்லா வெது வெதுன்னு இருக்குது. இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம தாளிச்சுக்கலாங்க. கொஞ்சம் நெகட்டியாக தான் இருக்கும், கரெக்டாக வருங்க நமக்கு இறக்கி வச்சு சாப்பிட்ற டயத்துக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சூடான இல்லை கொஞ்சமாக முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம எண்ணெய் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கோங்க. அப்போ இப்போ லாஸ்ட்டில் எண்ணெய் இந்த மாதிரி நெய் சூடாக்கி ஊற்றும்போது நமக்கு பொங்கல் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா மணமாக வாசனையாக இருக்குங்க. நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க நம்ம ஐயர் வீட்டு பொங்கல் நம்ம குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யலாம்னு சொல்லி இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஐயர் வீட்டு வெண்பொங்கல் குக்கரில் எப்படி ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.